V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है।
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். ஆனால் உலகம் நன்றாக இல்லை. போர் செய்திகள் எல்லோரையும் கவலைக்கு ஆளாக்குகிறது. தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. உலகம் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல், மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமா? உலக நாடுகள் பதற்றம். ஈரான் மீதான அமெரிக்காவின் வான்வழி தாக்குதலால் உலகப் போர் ஆரம்பமாகிவிட்டதாக உலக நாடுகளிடையே பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே ஒரு வாரத்துக்கும் மேலாக போர் நிலவி வருகிறது. இந்த போரில் இஸ்ரேலுக்கு ஜி செவன் நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. மேலும் தொடக்கத்தில் இருந்தே இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து வந்த அமெரிக்காவும் தற்போது ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது உலக நாடுகளுக்கிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபஹான் உள்ளிட்ட மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீதும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது சமூக வலைப்பக்கத்தில் ட்ருத் சோஷியல் ஈரானின் போர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபஹான் ஆகிய மூன்று அணுசக்தி தளங்கள் மீதான எங்களது வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் முடித்துவிட்டோம். எங்களின் அனைத்து விமானங்களும் இப்போது ஈரான் வான்வழியை விட்டு வெளியேறிவிட்டன. எங்களின் அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக அமெரிக்காவுக்கே திரும்பிவிட்டன. அமெரிக்காவின் சிறந்த போர் வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். தாக்குதலின் போது கவனம் செலுத்திய வீரர்களுக்கு நன்றி. உலகில் வேறு எந்த இராணுவமும் இதுபோன்று செய்யவில்லை. இது அமெரிக்கா, இஸ்ரேல் மட்டுமின்றி உலகுக்கும் ஒரு வரலாற்று தருணம். ஈரான் இப்போது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர ஒப்புக்கொள்ள வேண்டும். இது அமைதிக்கான நேரம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலால் தற்போது ரஷ்யா உள்பட ஈரான் ஆதரவு நாடுகளும் மத்திய கிழக்கு நாடுகளும் போரில் ஈடுபட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனால் உலக நாடுகளிடையே போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதல் குறித்து மக்களிடையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்று பேசியுள்ளார். நன்றி. இஸ்ரேல் ஈரான் போர் முடிவுக்கு வருமா என்று கேட்கப்படுகிறது. அவசியம் வரும் என்றுதான் என் போன்ற பொதுமக்கள் நினைக்கிறார்கள், விரும்புகிறார்கள், ஆசைப்படுகிறார்கள், துவா செய்கிறார்கள். போரால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. போர் ஆகக்கூடாது. இப்போது நடந்து கொண்டிருக்கும் இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தப்பட வேண்டும். ஈரான் நிறுத்தும் என்று நான் கருதுகிறேன். போர் பதற்றம் உலகம் முழுவதும் இருக்கிறது. தேர்ட் வேர்ல்ட் வார் ஆரம்பமாகிவிடுமா என்ற கவலை இருக்கிறது. ஆரம்ப ஆகக்கூடிய அறிகுறிகள் இருக்கின்றன என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கப் போவதில்லை. தேர்ட் வேர்ல்ட் வார் நடக்காது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. பொதுமக்கள் அறிவார்கள். போர் எங்கும் எப்போதும் நடக்கக்கூடாது. நடந்து கொண்டிருக்கும் இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும். நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।